பூமியில் வாழ்கிற எல்லா உயிரினங்களையும் பூமியை விட்டு வெளியே போகாமல் பாதுகாக்கிறது, தடுக்கிறது எல்லாமே நம்ம பூமியோட புவியீர்ப்பு விசை தான். இப்படிப்பட்ட இந்த புவியீர்ப்பு விசையை நம்மளோட பூமி வெறும் ஐந்தே ஐந்து வினாடிகளுக்கு இழந்தா என்ன ஆகும்? This is vinveli Nokki. பூமி 5 வினாடிகளுக்கு ஈர்ப்பு விசையை இழந்தால். நாம் எல்லாரும் ஒரு விண்வெளி வீரராக இல்லாததால் இந்த ஈர்ப்பு விசையை பற்றி சிந்திக்க நாம் நிறைய நேரத்தை செலவிடுறதில்ல. உலக மக்கள் தொகையிலேயே ஒரு சில பேரை தவிர பெரும்பாலான மக்களுக்கு இந்த புவியீர்ப்பு விசை இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்னே தெரியாது. நம்மளோட பிரபஞ்சத்தில் ஒரு பொருளுக்கு அதிகமான நிறை இருந்துச்சுன்னா அதனோட ஈர்ப்பு விசையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளோட பூமி சூரியனை சுற்றுறதுக்கும் இதுதான் காரணம். நாம் பூமியில் மிதக்காமல் நடக்கிறதுக்கும் இதுதான் காரணம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளோட வளிமண்டலத்தை இந்த புவியீர்ப்பு விசை பாதுகாக்குது. பூமியில் உயிரினங்களுக்கு இன்றியமையாத இருக்கிற ஆக்சிஜனை இந்த பூமியில இருந்து வெளியேறாமல் பாதுகாக்கிறதும் இந்த புவியீர்ப்பு விசை தான். உண்மையிலேயே புவியீர்ப்பு விசைக்கு நாம் நன்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இல்லை நிறைய நிறைய இருக்குது. இதையெல்லாம் நாம் ஒரு வீடியோவில் சொல்லணும்னா சொல்கிற என் வாயும் வலிக்கும், இந்த வீடியோவை கேட்குற உங்கள் காதும் வலிக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. சரி, நாம் வேற எங்கேயோ போயிட்டோம், விஷயத்துக்கு வருவோம். நம்மளோட பூமி அதனோட வழக்கமான சுழற்சி வேகமான 1600 கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பூமியில் நிலையாக இருக்கிற எல்லா பொருள்களும் புவியீர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்கும். நம்மளோட பூமத்திய ரேகை பகுதியில் பூமியோட சுழற்சி அதிகமாக இருக்கிற காரணத்தினால அந்த பகுதிகளில் இந்த ஜீரோ gravity யோட விளைவு ரொம்பவும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். இந்த பூமத்திய ரேகை பகுதியில் நாம் இது வரைக்கும் பார்த்திராத மிகப்பெரிய அளவில் சூறாவளியை இது உருவாக்கும். நாம் எந்த திசையில இருந்தும் 2.3 கிலோமீட்டர் தொலைவை வெறும் 5 நொடிகளில் கடந்து போயிடலாம். அதே நேரத்தில் நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற நிறைய வாயுக்கள் பூமியை விட்டு வெளியேறும். நாம் ஏற்கனவே பூமியில் இருக்கிற நிறைய மரங்களை அழிக்கிறதால பூமியோட ஆக்சிஜன் அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சமயத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அது நம்ம பூமியில் இருக்கிற ஆக்சிஜனோட அளவை இன்னும் கம்மியாக்கும். இதனால் பூமியில் இருக்கிற உயிரினங்கள் ரொம்பவும் பாதிக்கப்படும். இந்த புவியீர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால நம்ம பூமியோட உள் மையத்தில் இருக்கிற அந்த அழுத்தம் நம்ம பூமியை அப்படியே விரிவடைய செய்யும். வெறும் இந்த 5 நொடி விரிவாக்கமே நம்மளோட பூமியை வெடிக்க வச்சிருமான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. ஆனால் இந்த 5 நொடி விரிவாக்கம் கூட நம்மளோட பூமியில் மிகப்பெரிய நிலநடுக்கங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய எரிமலைகள் வெடிப்பதற்கும் இது காரணமாக அமையும். விண்வெளியில் பொதுவாக நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்கிற கிரகங்கள் சூரியனை சுற்றி வரும். ஆனால் இந்த 5 நொடிகள் புவியீர்ப்பு விசை இல்லாத அந்த காரணத்தினால நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற கிரகங்கள் சூரியனை சுற்றுறதுக்கு பதிலாக சூரியனை விட்டு விலகி போக ஆரம்பிக்கும். நம்மளோட பூமி வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம சூரியனை விட்டு விலகி போகும். ஆனால் இந்த நிகழ்வெல்லாம் வெறும் 5 நொடிகள் தான் அப்படிங்கிறதால நாம் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 5 வினாடிகளில் நம்மளோட பூமி சூரியனை விட்டு 150 கிலோமீட்டர் தூரத்துக்கு தள்ளி போயிருக்கும். இந்த விலகல் நம்மளோட பூமிக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்காது. ஆனால் புவியீர்ப்பு விசை இல்லாத அந்த 5 நொடிகளுக்கு அப்புறம் பூமி எவ்வளவு வாழக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த புவியீர்ப்பு விசை மீட்டமைக்கும் போது பூமியில் பறந்துக்கிட்டு இருக்க பொருட்கள் எல்லாமே மறுபடியும் இந்த பூமியை நோக்கி விழ ஆரம்பிக்கும். இந்த தாக்கம் உங்களை கொல்லலைன்னா, இல்லை ஒரு கனமான பொருள் உங்கள் மேலே விழுந்து நீங்கள் நசுக்கப்படலைன்னா நீங்கள் இன்னும் கடுமையாக பாதிக்கப்படுவீங்க. இந்த மீட்டமைக்கப்பட்ட புவியீர்ப்பு விசை பூமியிலிருந்து வெளியேறின ஆக்சிஜனை மறுபடியும் இந்த பூமியை நோக்கி இழுக்கும். நம்மளோட கிரகத்தை சுற்றி மறுபடியும் ஒரு வளிமண்டலம் உருவாக ஆரம்பிக்கும். புவியீர்ப்பு விசை மறுபடியும் வந்ததால் நம்ம பூமியோட உள்பகுதி விரிவடைஞ்சிக்கிட்டு இருந்ததுல அது மறுபடியும் சுருங்க ஆரம்பிக்கும். இதன் விளைவால் பூமியில் மிகப்பெரிய நிலநடுக்கங்களும் எரிமலை வெடிப்புகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பூமியில் வாழ்கிற முக்காவாசி உயிரினங்கள் அழிஞ்சிருக்கும். பூமியோட உள்மையத்தில் நடந்த அந்த விரிவாக்கம் காரணத்தினால பூமியோட மேல் பரப்பில் இருக்கிற நிறைய நகரங்கள் பூமிக்குள்ளே போக ஆரம்பிச்சிருக்கும். இந்த 5 நொடிகளில் நமக்கு தெரியாத இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். இதிலிருந்து பூமியில் உயிரினங்களோட வாழ்க்கைக்கு இந்த புவியீர்ப்பு விசை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான யோசனைகள்லாம் நம்மளோட கற்பனையில் தான் நடக்குமே தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் உண்மையிலே நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். This is vinveli Nokki. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.